அண்மை செய்தி. வட தமிழக தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைகிறது. தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வட தமிழக தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். மணிவண்ணன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
வணக்கம். நேற்று காலை தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை சரியாக எட்டு முப்பது மணி அளவில் மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இருக்கிறது. இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை வங்கக்கடல்ல மத்திய வங்கக்கடல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தொடர்ந்து வடகிழக்கு திசையை நோக்கி தீவிரமடைந்து மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில புயலாக மாற வாய்ப்பிருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வேளையில வங்கதேசத்தில் கரையை கடக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் காலையிலேயே கூறியிருந்தோம், குறிப்பாக மேற்கு வங்கம் அல்லது வங்கதேசம் என்று கூறியிருந்தோம். குறிப்பாக சுந்தரவன காடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இது கரையை கடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நாம் ஒடிசாவின் ஒடிசா அல்லது மேற்கு வங்கத்தில் கரையை கடக்கும் என்று கூறி வந்த நிலையில் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இந்த இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. குறிப்பாக இதன் தாக்கத்தால் வடகிழக்கு மாநிலங்கள்ல கனமழையானது பெய்ய காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதன் தாக்கம் என்பது பெரிய அளவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கரையை குறுக்க கடக்கும் பொழுது காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மே இருபத்தி ஆறாம் தேதி இந்த புயல் வந்து கரையை கடக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில்தான் இது புயலாக மாறும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறினால் ஓமன் நாடு பரிந்துரைத்த ரீமால் என்ற பெயர் இந்த புயலுக்கு வைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்திய பெருங்கடலில் புயல்களுக்கு பெயரிடும் முறைப்படி இந்த முறை இந்த புயல் உருவாகினால் ஓமன் நாடு பரிந்துரைத்த ரீமால் என்ற பெயர் வைக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.